கன்பூசியனிசத்தின்முக்கியக் ஐந்துகொள்கைகள். 1. மனிதத்தன்மை. 2. நேர்மை. 3. நன்னடத்தை. 4. மெய்யறிவு. 5. நம்பகத்தன்மை. மகாவீரரின் போதனைகள். மும்மணிகள், திரிரத்னா என்று அழைக்கப்படும் சமணமத்தின் முக்கியமான மூன்று கொள்கைகள். 1. நன்னம்பிக்கை. மகாவீரரின் போதனைகளில் ஞானத்தில் நம்பிக்கை வைத்தல். 2. நல்லறிவு. கடவுள் இல்லை என்ற கோட்பாட்டை ஏற்றுக்கொள்வது. படைத்தவன் இன்றியே உலகம் இயங்கி வருகிறது. அனைத்து பொருள்களுக்கும் ஆன்மா உண்டு என்ற கருத்துக்களை ஏற்பது. 3. நன்னடத்தை. இது மகாவீரரின் ஐம்பெரும் சூளுரைகளை கடைபிடிப்பதைக் குறிப்பது. அவையாவன: 1. எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தலாகாது. 2. நேர்மையுடன் இருப்பது. 3. கருணை. 4. உண்மையுடன் இருப்பது. 5. பிறருடைய உடைமைகளுக்கு ஆசைப்படாமல் வாழ்வது. நான்கு பெரும் உண்மைகள். 1. உலகம் துன்பமும் துயரமும் நிறைந்தது. 2. ஆசையும் ஏக்கமும் தான் இந்த துன்பத்திற்குக் காரணம். 3. ஆசையை, ஏக்கத்தை அடக்குவதன் மூலம் இந்த துன்பம் அல்லது வலியை போக்கலாம். 4. இதை ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதன் மூலம் அல்லது புத்தர் கூறிய உத்தமமான எண்வழிப்பாதை மூலம் அடைய முடியும். உன்னதமான எண்வழிப்பாதை. தூய மனநிலையை அடைவதற்காக புத்தர் கீழ்க்கண்டவற்றை போதித்தார். 1. நன்னம்பிக்கை. 2. நல்ல ஆர்வம். 3. நற்பேச்சு. 4. நற்செயல். 5. நல்வாழ்க்கை முறை. 6. நன்முயற்சி. 7. நற்சிந்தனை. 8. நல்ல தியானம். இந்த எண்வழிப் பாதையை கடைப்பிடிப்போர் தூய மனநிலையை அடைவார்கள் என்றார் புத்தர்.